நீங்கள் மட்டும் வந்து இது வரைக்கும் வந்து இருந்துட்டு நீங்கள் மட்டும் போகிறீங்க. நான் உள்ளே பூஜை பண்ணிட்டு வரேன். இது வரைக்கும் வந்தீங்க உள்ளே, இப்போ வெளியே போயிட்டு இருக்கிறீங்க. இன்னொருத்தவங்களும் வரீங்க. போன ஜென்மத்தில் நான் என்ன காக்காவாக பிறந்தனா? ஆ சொல்லுங்கள், உங்கள் எண்ணமா நான் இல்லை இந்த ஜென்மத்தில் ஏதாவது தெரியலையே, நான் எப்படி சொல்கிறதுனே தெரியல. ம் ஏதாவது நீங்களாக கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்களாம். நான் சும்மா எதிர்பார்க்காம இருக்கிற நேரத்தில் உள்ளே வந்து நீங்கள் மட்டும் இருக்கிறீங்க, சத்தம் கூட போட மாட்டீங்க, அமைதியாக இருக்கிறீங்க. நானாக பார்த்துட்டு ஆ விருந்தாளி வந்திருக்காங்கன்னு பார்க்குறேன். ஒரு ஒரு நேரத்தில் கத்துவீங்க, ஒரு ஒரு நேரத்தில் கத்த மாட்டீங்க. நான் என்னதான் உங்களை நினைக்கிறதுன்னு எனக்கே தெரியல. சாப்பாடு வேணுமா? சரி எடுத்துகிட்டு வரேன் இருங்க. வாங்க, காலையில் தான் என் கதையெல்லாம் சொன்னேன். வாங்க வாங்க சார், இந்தாங்க வாங்க. ரெண்டு பேருக்கும் தரேன் வாங்க. நீங்கள் உள்ளே வாங்க, ஒரு ஆள் வாங்க ஃபஸ்ட்டு வாங்க. ஆ நீங்கள் தான் நல்ல பிள்ளை, உள்ளே வரவங்க. அவங்க வந்து வெளியிலேயே கொடுத்தா வாங்கிட்டு போகிறவங்க, அப்படி தானே? இருங்க உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறேன். நீங்கள் உள்ளே வர மாட்டீங்க, ஆனால் சைலண்ட்டாக இருப்பீங்க. சைலண்ட்டாக அங்கேயே வேடிக்கை பார்த்துக்கிட்டு யார் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிட்டு வாங்க வாங்க. இப்போ அவங்க வந்தாங்கல்ல, நீங்கள் வாங்க, இந்தாங்க. ஆனால் வர மாட்டீங்க. வாங்க சார், ஒல்லி சார், உங்களுக்கு நான் பேர் வச்சுருக்கேன் ஒல்லி சார்னு. வாங்க. ஆ அப்பா வாங்க வாங்க, எப்படியாவது அடியை வைக்கிறீங்க வாங்க. ஆ வெரி குட், இந்தாங்க வாங்க வாங்க. சரி போடுறேன், எடுத்துக்கங்க. நீங்கள் உள்ளே வரமாட்டீங்க, அதர் பார்ட்டி.